ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நாங்கள் அங்கே தான் வந்திருக்கோம். ஆமாம், பிரபலமான ஒரு யூடியூபர் வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். பாருங்கள், நீங்கள் வந்து இந்த காடு நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஞாபகம் இல்லாதெல்லாம் இருக்காது. ஞாபகம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப பெரிய பிரபலமான யூடியூபர் அவங்க. கண்டிப்பாக நானும் சொல்லுவேன், சொல்லாத இருக்க மாட்டோம். உங்களுக்கு தெரியுதா? பாருங்கள், முருங்கைக்காடு, வெங்காயத்தோட்டம். இப்பயாச்சும் ஞாபகம் வருதா? ரொம்ப நாள் அவங்கள நாங்கள் பார்க்கணுன்ட்டு நாங்கள் நினச்சிட்டே இருந்தோம். எங்களால் வர முடியல. அவங்க வந்து திண்டுக்கல் பக்கத்தில் பாளையன்ட்டு ஒரு ஊர். பாருங்கள், சூப்பராக சூரியன் பாருங்கள். அவங்களுக்கு இப்போ வந்து பாம்பு கடிச்சிருச்சு. ஃபோனில் நாங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிகிட்டு இருப்போம். திடீர்னு நேற்று ஒரு நாள் ஃபோன் பேசினோம். இந்த மாதிரி விஷயம்னு சொன்னாங்க. நம்ம காதில் கேட்டு எப்படி இருக்க முடியும்? கிளம்பி வந்தாச்சு அவங்கள பார்க்குறதுக்கு. பாருங்கள், இப்போ சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் முருங்கைக்காயே இல்லை. பாருங்கள், வெறும் தழை தான் இருக்குது. தழையே ஒழுங்காக இல்லை பாருங்கள். சீசனில் தான் காய் நல்லா வைக்கும். அவங்க வீடியோஸ் போட்டிருக்கும் பொழுது சீசனில் சூப்பராக இருக்கும். இப்போ சீசன் இல்லை. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு சீசன் தானே. பாருங்கள், வெறும் பூ தான் வச்சுருக்கு. பூ கூட ஒரு சில மரத்தில் இருக்குது, எல்லா மரத்துலையும் இல்லை.
கண்டுபிடிச்சிட்டிங்களா யாரோட தோட்டம்னு? ஆமாங்க, கஸ்தூரி குமார் யூடியூபர். நான் சொன்னது கரெக்டு தானே? அவங்க பெரிய யூடியூபர் தானே? அவங்க வீட்டுக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். அவங்க காடு தாங்க இது. சூப்பராக இருக்குங்க இந்த ஊர் சைடு, உண்மையாகவே பிரமிப்பாக இருக்குது. மண்ணும் பாருங்கள், செம்மண் தான், நல்லா இருக்குங்க. அதுவே இந்த சைடு வந்து மரமெல்லாம் எப்படி இருக்குது, அங்கே பாருங்க, அந்த மரம் எப்படி இருக்குது பாருங்க. சுத்தமாக காஞ்சி போயிட்டுருக்கு, காஞ்சி போயிட்டுருக்குங்க பாருங்க. வீட்டுக்குள்ளுமே அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மரம் வந்து சின்னதுலேயே பூ வைக்கிது, காய் வைக்கிது. அற்புதமாக இருக்கா? எனக்குமே பார்த்த உடனே இங்கே இங்கே வசிக்கணும் போல் எனக்கு ஆசையாக இருக்குது. அந்த அளவுக்கு ஊருமே நல்லா இருக்குது, இந்த காடுமே நல்லா இருக்குது. ஒரு இடம் மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா அது அப்படியே க நம்ம மனசில் அப்படியே ஒட்டிக்கும் அந்த இடம் ஆசை. அந்த மாதிரி எனக்கு இந்த இடமும் பிடிச்சிருக்கு, இந்த காடும் பிடிச்சிருக்கு, இங்கே இருக்கிறவங்களும் பிடிச்சிருக்கு. உண்மையாக சொல்கிறோம். அவங்களுமே நான் அண்ணின்னு தான் கூப்பிடுவேன், கஸ்தூரி அண்ணியை. நான் ஸ்டார்டிங்கில் ஃபோன் பேசும்போது அண்ணின்ட்டு தான் பேசுவேன். அவங்களும் நல்லா சூப்பராக பேசுகிறாங்க, அண்ணாவும் நல்லா பேசுகிறாங்க, அவங்க அம்மாவும் சூப்பராக பேசுகிறாங்க, அவங்க அப்பாவும் சூப்பராக பேசுகிறாங்க. குணம் வந்து எல்லாருக்கிட்டையுமும் அந்த குணம் வராது, உலகமே பொதுவாக அந்த நல்ல குணம் இவங்களுக்கு இருக்குது. நாங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்த உடனே என்கிட்ட அவங்க முதல் தர பேசுனதே எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. வாங்கம்மா, வாங்க வாங்க, உட்காருங்க, வாங்க வாங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க, என்ன சாப்பிட்டீங்க சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லை, நாங்கள் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டோன்னு சொல்லியாச்சு. பாய் எடுத்து கொடுத்து பெட்ஷீட் எடுத்து கொடுத்து படுத்துக்குங்கன்னு சொல்கிறாங்க. முகம் தெரியாதவங்க. ஒரு சிலவங்க அந்த மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இவங்க யார் எவரு ஒரு மாதிரி யோசிப்பாங்க, பார்ப்பாங்க. ஆனால் இவங்க உண்மையாகவே எங்களை அப்படி பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னே பேசின போல், இதுக்கு முன்னே பார்த்த போல், ஒரு அட்டாச் இருந்த போல் என்கிட்ட அவங்க நடந்துக்கினாங்க. உண்மையாக சொல்கிறோம். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு எவ்வளோ நல்ல மனசு பார்த்திங்களா? அவங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அண்ணியுமே நல்ல மனசு தான். எப்போ ஃபோன் பேசினாலும் சூப்பராக பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க. அண்ணனும் அதேமாரி நாங்கள் வரும்பொழுது நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கோம் அவங்களுக்கு. நாங்கள் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் எடுத்து பேசிகிட்டே இருக்காங்க, எங்களுக்கு வழி சொல்லிகிட்டே இருக்காங்க. நைட் நாங்கள் வரும்போதெல்லாம் பதினோரு மணி. அந்த பதினோரு மணிக்கு வழியில் வந்து நிற்கிறாங்க எங்களுக்காக வழி. யாராச்சும் அப்படி இருப்பாங்களா? நாங்கள் வர்ற வரைக்கும் எங்களுக்காக வெயிட் பண்ணிவிட்டு வாசல்ல நிற்கிறாங்க. நாங்கள் வந்த பிறகு உள்ளே வந்து என்கிட்ட அன்பார உட்காந்து பேசுகிறாங்க. அத்தனை மணிக்கு ஒரு சிலவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம தூக்கத்தை கெடுத்துட்டாங்க பாரு, அப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் இவங்க அதை நினைக்கவே இல்லை. அந்த நல்ல மனசு எனக்கு பிடிச்சிருக்கு. அண்ணியுமே அவங்களுக்கு வந்து பாம்பு கடித்து ஹாஸ்பிட்டலில் இருந்து நேற்று தான் வந்தாங்களாம். அதனால் அவங்கள பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு இந்த இடத்த பார்க்குறதுக்கே. பாருங்கள், சூப்பராக இருக்கா? அற்புதமாக இருக்கா? யாரெல்லாம் இந்த மாதிரி பயிர் வைக்கிறீங்க, முருங்கைத்தோப்பு வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் பேசுனது எப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என் சேனலாக இருந்தால் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் கமெண்ட் போடுங்க, கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். எனக்கு இந்த இடம் உண்மையாக பிடிச்சிருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கே இருந்து வசிக்கணும் போல் தோணுது, அவ்வளோ நல்லா இருக்குது. பாருங்கள் முருங்கை.